இருபதாயிரம் ரூபாய் கேட்டது இந்த ஊராட்சி செயலர் இந்த நபருக்கு தான் கேட்டது.
ஒரு பைசா ஒரு பைசா பணம் கேட்டிருக்க மாட்டான். நல்லா உங்க பேர் என்ன?
இருபதாயிரம் ரூபாய் இவரை கேட்டது.
அவர் பேர் என்னன்னு சொல்லுங்க.
இவர் சங்கீதா, அவங்க வீட்டுக்காரம்மா சங்கீதா, அவங்கள்ட்ட தான் இருபதாயிரம் இது கேட்டது உண்மை.
அவர் பேர் என்னன்னு சொல்லுங்க. நல்லா புரிஞ்சுங்க. நான் விளக்கம் கொடுக்குறேன் கேட்டுங்க.
அவங்களை ஐஸ்வான்னு சொன்னாரு, ஊராட்சி செயலர் ஐஸ் வந்தாச்சு.
விளக்கம் கொடுக்குறேன் கேட்டுங்க.
இவருக்கு தான் இருபதாயிரம் ரூபாய் கேட்டது.
இது இது நீ தேவையில்லாம பரப்பலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்ல.
இவருக்கிட்ட இவர்கிட்ட வந்து தண்ணீர் குழாய் ஆயிரத்தி இரநூறு வாங்கி இன்னும் வரலையும் பில் போட்டு கொடுக்கல.
யார்கிட்ட யார்கிட்ட பணம் கேட்டிருக்காரு?
இவங்கள்ட்ட தான், இவர்கிட்ட தான், உங்கள்கிட்ட தான் கொடுத்துருக்காரு.
யார் என்கிட்ட பணம் கொடுத்தது யாரு? அவர் பெரிய வார்டு மெம்பர்கிட்ட கொடுத்துருக்காரு. அங்க என்கிட்ட பணமே வரல.
வார்டு நம்பர்கிட்ட கொடுத்தா நீங்க கேட்க வேண்டியது, அவர் தான் உங்கள்கிட்ட சொல்லிருக்காருல சார்.
ஏங்க என்கிட்ட கொண்டு வந்து பணம் கட்டுனுங்க. எங்க தெருவில் போறவங்கள்ட்ட பணம் கட்டிட்டு என்கிட்ட ரசீது கேட்டா அப்புறம் ஏங்க நீங்க நான் என்ன சொல்றேன்?
உங்கள்கிட்ட அவர் கொடுத்தா தெருவா சார்? அவரு மரியாதை பேசுறேன் சார். வார்டு நம்பர் தெருவுன்னு சொல்லக்கூடாது. ஒரு வார்டு நம்பர்கிட்ட கொடுத்தா நீங்க வாங்கிக்கணும்.
அவர் என்கிட்ட நான் என்கிட்ட நீங்க உங்கள்ட்ட நான் விவாதம் பண்றதுக்கு தயாரா இல்ல.
தெருவுல போறவர ரெஸ்பெக்ட் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கிங்க, புரியுதுங்களா?
நீங்க வேணும்னு பேசுங்க. நீங்க நீங்க பேசுங்க.
மரியாதையோட பேசணும். நாங்க மரியாதையா பேசுறோம். கிராம சபை கூட்டத்துல மரியாதையோட பேசணும், மரியாதையோட வாங்கிக்கணும், மரியாதையோட பேசணும்.
பஞ்சாயத்து ஆபீஸ் தனியா இருக்கு.
இருபதாயிரம் ரூபாய் அவர் கொடுத்தாரு, நீங்க கேட்டிருக்கீங்க.
ஆபீஸ்ல வந்து பணம் கட்டணும். நீங்க இன்னொரு நபர்கிட்ட பணம் கொடுத்துட்டு இங்க வந்து என்கிட்ட ரசீது கேட்டா நான் எப்படி கொடுக்க முடியும்?
ஐம்பதாயிரம் ரூபாய் கூட கேளுங்க, ரசீதியை கொடுங்க, எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கிங்க.
நீ ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
ரசீதியை வா கொடுங்க. நீங்க இருபதாயிரம் இல்ல ஐம்பதாயிரம் கூட. வார்டு நம்பர் யாரு? உங்களுக்கு கட்டுப்பட்டவர் தானே? உங்க ஊராட்சி கட்டுப்பட்டவர் தானே?
நீங்க பேசி முடிங்க, அப்புறம் நான் சொல்லிக்கிறேன், விளக்கம் சொல்லிக்கிறேன்.
ஆ, உங்க ஊராட்சி கட்டுப்பட்டவர் தானே வார்டு நம்பர். அழிச்சிட்டு வாங்க. நீங்க மனுதாரர் அழிச்சிட்டு வந்தாச்சு. இருபதாயிரம் ரூபாய் நீங்க தான்.
என்ன பேச விடுங்க. நீங்களே பேசிட்டு இருந்தா அது எப்படி உண்மையாகும்?
இன்னும் முடியல, இன்னும் முடியலண்ணா, இன்னும் முடியல.
என்ன பேச விடுங்க, பேசுங்க. பேசி முடிச்சுட்டு
இந்த ஊராட்சி செயலாளர் தான் இந்த மனுதாரரை இருபதாயிரம் ரூபாய் கேட்டது. இவருடைய வீட்டுக்கு தண்ணீர் பைப்புக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கொடுத்து ஒரு ஒரு வருஷம் ஆகுது, இது வரல பில்லு கொடுக்கல.
நீ என்ன வேணாலும் ரெக்கார்ட் பண்றதுக்காக நீ பேசுவ,
அவரை சொல்ல சொல்லுங்கண்ணா.
ரெக்கார்ட் பண்ணுங்க.
அது உண்மையா விசாரணை
ரெக்கார்ட்
அவரை சொல்ல சொல்லுங்கண்ணா.
பண்ணுவாங்க, விசாரணை பண்ணுவாங்க.
உண்மை மனுதாரர் விசாரணை பண்ண
அதுக்கு கிளம்பு. நீ
சொல்லுங்கண்ணா.
கிளம்புன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. முதல்ல நீங்க நடத்துறதுக்கு அதிகாரம் கிடையாது. யாராவது தனி அலுவலர் வரணும்.
இருபதாயிரம் கேட்டது உண்மையா உங்களை?
இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து, இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து,
நீங்க நீங்க குற்றச்சாட்டை வச்சு பேசணும். நீங்க பேசிட்டீங்க, பேசுங்க.
சொல்லுங்க.
பெரிய பஞ்சாயத்துல நாலாயிரம் பாப்புலேஷன், புரியுதுங்களா?
நீங்க
நான் ஊர்
அதுல வந்து யாராவது ஒரு அதிகாரி வரணும். ஒரு அதிகாரி கூட இல்லாம உங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து நீங்க நடத்துறதுக்கு அனுமதி கிடையாது.
பஞ்சா ஊர் பஞ்சாயத்து தலைவருக்கும் பொதுமக்களுக்கும் வணக்கம்.
உட்காருங்க போய் வாங்க. ம்
எனக்கு சொந்த ஊர் சிறுப்பாக்கம். நான் இங்கே வந்து இடம் வாங்கி வீடு கட்டினேன். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு போய் ரசீது கேட்டேன். அப்போ வந்து ஐயாயிரம் கொடுன்னு சொல்லி எங்கள் வீட்டில் கேட்டிருக்காங்க.
ஐயாயிரம் குடுன்னு சொல்லி கேட்க மாட்டாங்க, பணம் கட்டுங்கன்னு சொல்லிருப்பாங்க.
சார் இருங்க சார், பேசிட்டேன், மனுதாரர் பேசிட்டேன் சார். இருங்க சார்,
ஐயாயிரம் பணம் கட்டுன்னு சொன்னாங்க.
அது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆன்லைன் வராதுக்கு முன்னாடி
இருங்க சார், மனுதாரர் பேசிட்டேன்.
நான் அப்போ வந்து கேட்டேன், ஒரு வீட்டு வரி ரசீதுக்கு எதுக்கு ஐயாயிரம்? இப்போ எனக்கு வந்து சொந்த ஊரில் இன்னமும் நான் ரசீது வீட்டுக்கு வந்து ரசீது வாங்கிட்டு தான் இருக்கேன். எவ்வளோ நூற்றி பத்து ரூபா தான் கட்டியிருக்கேன். வீடும் கிடையாது, வீடும் கிடையாது. ஆனால் வருஷா வருஷம் கட்டி ரசீது வாங்கிட்டு தான் இருக்கிறேன். அந்த எவிடன்ஸ் வேணா கூட நான் இப்போ காட்டுறேன்.
வீடு கிடையாதுக்கெல்லாம் ரசீது போட மாட்டாங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க, அடுத்து சொல்லுங்க. ஐயாயிரம் அதுக்கு அடுத்து சொல்லுங்க.
அப்போ வந்து நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லாமே ஜெராக்ஸ் கொண்டு பஞ்சாயத்து ஆஃபீஸில் கொடுத்தாங்க. கொடுக்கும்போது சார் என்ன சொன்னார், ஐயாயிரம் பணம் கொடுங்க, பணம் கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து எனக்கு வந்து தகவல், நான் இப்போ இங்கே இல்லை, வெளியில் ஃபாரின்ல இருக்கிறேன். இப்போ எங்கள் வீட்டில் சொன்னாங்க, இந்த மாதிரி ஐயாயிரம் பணம் கட்ட போட்டாங்க வீட்டு வரி ரசீது.
அப்போ சொன்னாங்க. அப்போ வந்து நான் எதுக்கு சொன்னா ஐயாயிரம் எதுக்கு வீட்டு வரி ரசீதுக்கு, சரி வச்சு அப்படியே வச்சுக்க ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரம் ரூபாய் தான் வரும் அப்படின்னு சொன்னேன். இல்லை அவங்க ஐயாயிரம் கட்ட சொல்றாங்க பஞ்சாயத்து ஆஃபீஸ். சரி பரவாயில்ல நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நேராக பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு போய் சாரியும் தலைவர் தலைவர் இருக்கும்போதே பார்த்தேன் நான். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு நீங்கள் இருபதாயிரமோ இருபத்தஞ்சாயிரமோ பணம் கொண்டாந்து கட்டுங்க.
ஏங்க பணம் கட்டுங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க, ஆன்லைனுங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
சார் இருங்க சார், பேசி முடிக்கணும் சார்,
சார்
ஆன்லைனு அங்க போய் பாருங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
பேசி முடிக்கட்டும். ஆ
இல்லை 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 இல்லை
நீங்க வேணும்னே இங்க வந்து குற்றச்சாட்டை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
குற்றச்சாட்டு உண்மை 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 உண்மை.
இருபதாயிரம் ஆகும் இருபத்தஞ்சாயிரம் ஆகும்னு சொன்னாங்க பஞ்சாயத்து ஆஃபீஸில்.
ஆமா, சதுரடிக்கு முப்பத்தி ஏழு ரூபா நீங்களே கணக்கு பண்ணுங்க.
ம் கணக்கு பண்ணுங்க, பில்லு கொடுங்க தரோம்.
அப்போ அப்போ
நான் கொடுக்க மாட்டேங்க, இது ஆன்லைன், நீ அங்க போய் கட்டிக்கணும்.
ஆ சார் நீங்கள் நம்பர் கொடுங்க, நாங்கள் கட்டிக்கிறோம்.
என்கிட்ட வேலையே கிடையாது.
ரசீது நம்பர் சொல்லுங்க, நாங்கள் கட்டிக்கிறோம்.
ரெண்டாவது பஞ்சாயத்து ஆஃபீஸில் என்ன சொன்னாங்கன்னா,
ஆ ஆ ம் ம்
அண்ணா கொஞ்ச நேரம் இருங்க, அவங்க தரப்பு வாதத்தை சொல்லட்டும், அதுக்கப்புறம் வந்து செக்ரட்டரி பேசட்டும். அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டு பேரும் என்ன சண்டை பிடிச்சிட்டு இருக்கீங்க?
சொல்லுங்க, செக்ரட்டரிட்ட சொல்லுங்க, அதை செக்ரட்டரிட்ட
சொல்றது காதுல விழணும்.
நீங்க பேசி
சொல்லுங்க,
என்ன பொதுமக்கள் என்ன கேட்டுட்டு இருக்கீங்க?
முடிங்க, பேசி முடிங்க, பேசி முடிங்க,
செக்ரட்டரிட்ட அதை சொல்லுங்க.
இது என்ன விவாத மேடையாது?
ஆ செக்ரட்டரிட்ட சொல்லுங்க அதை.
பேசி முடிங்க.
பஞ்சாயத்து ஆஃபீஸில் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள்
அவரை தான் சொல்ல விட மாட்டாங்களா?
ம் மனுதாரரை பேச விட மாட்டேங்கிறாரு.
சேப்பாக்கத்துக்கு போங்க, சேப்பாக்கத்தில் போயிட்டு இன்ஜினியரை பாருங்க.
பேச விட மாட்டாங்களா?
ஆ
எனக்கு யாரையும் பார்க்க தெரியாது, நான் வெளியூர்
அதானே இப்ப கேட்டு இருக்காங்க.
சைலண்டா இருங்க.
நான் வெளியூர் என்னன்னா யாரையும் போய் பார்க்க முடியாது. ஏதோ விருப்பப்பட்டா பஞ்சாயத்து ஆஃபீஸில் போட்டு கொடுக்கட்டும், இல்லைன்னா அப்புறம் அது கிடந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதோட வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வேற எதுவும் நான் வாங்க வாதம்லாம் பண்ணல. அப்புறம் நீ கிராம சபை கூட்டம் வாங்க பேசுங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான்
சரி, நீங்க உட்காருங்க, நான் பேச நான் சொல்றேன், பதில் சொல்றேன்.
இப்போ இப்போ படிச்சீங்களா அந்த ஜியோ மறுபடியும் ஒரு தடவை படிங்க.
நான் ஏற்கனவே ஆரம்பிக்கும் போதே உங்கள்ட்ட சொல்லிட்டேன்.
வாங்க உட்காருங்க வாங்க.
அதாவது வீட்டு வரி ரசீதை பொறுத்த வரைக்கும் கட்டணத்துக்கு சதுரடிக்கு அமௌண்ட்.